நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே. அந்த தேவாவே தெய்வமெல்லாம் சிவனுடைய பாலா, அந்த செல்வம் மெதஞ்சோரா, அந்த சிறியவனே வறுமையா திருச்செந்தூர் வேலா. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே. அந்த ஆதிசத்தே இருந்த இடம் ஆடி வெள்ளே லாச, அங்கே சோதி நிற வாச, அவ அங்கத்தில தெரியுதுப்பா அடுக்கு மல்லி வாச. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தன தானானே நானே நன்னே தானே நன்னே நானே. அந்த மாரியவ பிறந்த இடம் மலையாளம் மாதேச, அத மஞ்ச நிற வாச, அவ மனக்கு அவர் கொண்ட இல மல்லிகை மலர் வாச. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே. அந்த காளியவ பிறந்த இடம் கருங்க நட தேசம், நம்ம கருணகிர வாச, அவ கமக்குதவர் கொண்ட இல கதம்ப மலர் வாச. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே. அந்த ஆத்தா பிறந்த இடம் அழகர் மலை தேசம், அது அன்பு விட வாசம், அவ அரிக்கிறவர் கொண்ட இல அடுக்கு மல்லி வாசம். தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே. அந்த அருகே நிலா மந்திரு பார்த்தா மகமாயி, அங்கே தானகன கோடு, அங்கே அரும்புதிர வேணுமம்மா ஆத்தா சிறது வழிய. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அடி வாங்க போற பாரு.
வேதன்னே நன்னே நானே நன்னே தான் நன்னே நானே தானே தான் நன்னே நானே தானே தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே.
பையமா.
அந்த மலைக்கு மலை குடியேறுக்கா மதுரை மீனா தாய, அவ மனையரங்கு பணிய, அவ மலரடிய நம்ம நின்ற மங்கையர்க வாய. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே. அந்த மாரியம்மா கோயிலில வர ஒரு வெள்ளி அதை மறந்திடாம சொல்லி அங்க வார வார நடந்தவர்க்கு வரம் கொடுப்பாமா.